அடுத்த சுற்று கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தயார் நிலையில இருக்குங்க. இது வரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவெல்லாம் பார்த்திருந்தோம். இனிமே அடுத்து வரப்போகிற நாட்கள் தான் மிக மிக முக்கியமான நாட்கள். ஏன்னா இது வரைக்கும் பெய்ததெல்லாம் நமக்கு கனமுதல் மிக கனமழை பதிவாச்சு. தாழ்வான பகுதிகளில் கடுமையான வெள்ள நீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட்டது. இப்படி பல இடங்கள்ல மிக கடுமையான மழை பொழிவு எல்லாமே நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். ஆனா இனிமே வரப்போகிற நாட்கள் இன்னும் நமக்கு மழை தீவிரம் எல்லா மாவட்டத்திற்கும் கண்டிப்பா இருக்குங்க. ஏதோ ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும்தான் மழை பெய்யும், ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும் மழை பெய்யாது அப்படிங்கிறதுலாம் இல்லை. எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வந்து பதிவாகும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, அவ்வளோதான்ப்பா வெயில்லாம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் அடுத்த மாசம்தான் நம்ம மழையை பார்க்க போறோம், இதுக்கப்புறம் நமக்கு மழையெல்லாம் கிடையாது அப்படின்னு சில பேர் தவறா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. பகல் நேரம் வர வெயிலை பார்த்துட்டு ஏமாந்துடாதீங்க. நேற்றைக்கு வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் மிக தீவிரமான மழையெல்லாம் பதிவாகியிருக்கு. தென் மாவட்டங்கள்ல பலத்த மழை தீவிரமாகியிருக்கு. இது எல்லாமே நம்ம முன்னறிவிக்கப்பட்ட மழை பொழிவு. முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் வட தமிழ்நாட்டுல ரொம்ப அதிக மழை பெய்யும், வட தமிழ்நாட்டுல முடிந்த கையோடு அப்படியே தென் தமிழ்நாட்டிலையும் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கும்னு சொல்லி நம்ம சொன்னபடிதான் வானிலை பொறுத்த வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில நல்ல மழை பதிவாச்சு. இப்போ இங்கெல்லாம் கொஞ்சம் மழை ஓய்வு கொடுத்துட்டு இப்போ அப்படியே தென் மாவட்டங்கள்ல மழை பாருங்க தீவிரமாகி இருக்கு. நீங்க தினந்தோறும் நம்ம வானிலை அறிக்கையை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். கடந்த நாட்கள்லேயே நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ வட தமிழ்நாட்டுல மழை குறைஞ்சு தென் தமிழ்நாட்டுல மழை வாய்ப்பு இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. ஆகவே நீங்க மறக்காம எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க. ஏதோ ஒரு சில பேர் மட்டும்தான் நீங்க வந்து லைக் பண்ணியிருக்கீங்க, எல்லாருமே வந்து நீங்க லைக் பண்ணணும். அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் வரக்கூடிய நாட்கள்ல வெள்ளப்பெருக்குல இருந்து நீங்க தப்பிக்க முடியும். எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை வருகிறது அப்படின்னு சொல்லி துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க கடந்த நாட்கள்ல கொடுத்த வானிலை அறிக்கை கூட நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் மிக தெளிவான வானிலை அறிவிப்புகள். அதே போல நீங்க நண்பர்கள், உறவினர்களுக்கு தெரியப்படுத்தவும் மறக்காம நீங்க ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வரப்போகிற நாட்களிலும் சரி, தென் மாவட்டத்துல இந்த கனமழை விட போறதே கிடையாது. என்னதான் கடந்த நாள்ல வட தமிழ்நாட்டுல கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிட்டு இருந்தாலும் இப்போ நமக்கு தென் தமிழ்நாட்டிலும் இந்த தீவிரமான மழையானது அதிகரிச்சிருக்கு. அடுத்த சுற்று மழை பொழிவிலும் தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை வாய்ப்பு இருக்கு. நாளை வரைக்கும் தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். கடலோரத்திலையும் டெல்டாவிலையும் கொஞ்சம் குறைவாக தான் மழை இருக்கும். வருகிற ஆகஸ்ட் பதினாறாம் தேதியில் ஏற்கனவே உங்களுக்கு வானிலை அறிவிப்புல கொடுத்துருக்குறோம். ஆகஸ்ட் பதினாறு முதல் பத்தொன்பது வரை கனமழை தீவிரமாக வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சரியா நம்ம அந்த சொன்ன தேதிகளில் கடலோர மாவட்டங்கள், டெல்டாவில் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்ப இப்போ எங்கெங்கெல்லாங்க மழை பெய்யும்னு கேட்குறீங்களா? கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. ஏதோ கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா பிரயோஜனம் இருக்காது. அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.
வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாடு முழுவதுமாகவே மீண்டும் கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்கும். சென்னையில மழை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல கன முதல் மிக கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள்ல நிச்சயமாக பதிவாகும். தென் மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தீவிர கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். இப்போ முதலாவதாக மதுரை மாவட்டத்துல கனமழை எச்சரிக்கை உண்டு. மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். நேற்று மட்டும் நமக்கு மழை கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு கனமழை தீவிரம் தென் மாவட்டங்கள்ல நிச்சயமாக இருக்கும். அதனால தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு மழையெல்லாம் வராது போல இருக்கு, வட தமிழ்நாட்டுல மட்டும்தான் மழை வரும்னு சொல்லி தவறா நினைச்சிடாதீங்க. தென் மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு தீவிரமான கனமழை இருக்க போது. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிக்கு மட்டும்தான் மழை கிடைக்கும், அந்த பகுதிக்குலாம் தமிழ்நாட்டுல மழையே வராது அப்படின்லாம் எந்த பகுதியும் சொல்ல முடியாது. எல்லா மாவட்டங்கள், எல்லா கிராம பகுதிகளுக்கும் நிச்சயமாக கனமழை உண்டு. வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதிக்குள்ள எல்லா மாவட்டங்களிலும் மிகச்சிறப்பான மழை கிடைக்கும். எங்கெங்கெல்லாம் இன்னமும் கனமழை குறைவா இருக்குங்க, இப்படிதான் எல்லா ஊர்லயும், எங்க பக்கத்து ஊர்ல அவ்வளோ மழை வந்திருக்கு, ஆனா எங்க ஊர்ல மழையை காணோம்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் சில கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். எங்க பக்கத்து ஊர்ல நல்ல மழை பெய்தாலும் எங்க ஊர்ல ஒன்றும் மழையை காணோம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக எல்லா பகுதிகளுக்கும், எல்லா கிராம பகுதிகளுக்கும் நமக்கு மழை தீவிரம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதுக்குள்ள தமிழ்நாடு முழுவதுமாக அனைத்து மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிர கனமழையானது எதிர்பாருங்க. மதுரை தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய இந்த தென் மாவட்ட பகுதிகளுக்கு கடும் கனமழை உண்டு. வட தமிழக உள் மாவட்டங்களில் விட்டு விட்டு மழை பதிவாகும். ஆகஸ்ட் இருபது வரைக்கும் மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாகவே இருக்கு. அதாவது கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை வட தமிழக உள் மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதங்கள்ல இன்னும் அடுத்து வரப்போகிற நாட்கள்ல வட தமிழக உள் மாவட்டங்கள்ல இன்னும் அதிகப்படியான மழை காத்துக்கிட்டு இருக்கு. அதுல குறிப்பா எங்க வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்னா சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல விட்டு விட்டு பெரும்பாலும் கனமழையாகவும் சில இடங்கள்ல மிக கனமழை கூட உள் மாவட்டங்கள்ல வந்து பதிவாகலாம். அதே சமயங்கள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளிலும் நமக்கு வந்து இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் சில இடங்கள்ல மழை குறைவாக இருக்கும், பகுதியாக இருக்கும். ஆனா பதினாறாம் தேதியிலிருந்து படிப்படியாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை ஆரம்பிச்சிடும். அதனால இந்த பகுதிகள், இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற பகுதிகள்லாம் ஆகஸ்ட் பதினாறுல இருந்து பத்தொன்பதுக்குள்ள மிக தீவிரமான மழை பொழிவு மறுபடியும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தொடர்ந்து இடைவிடாத நல்ல ஒரு கனமழையானது தமிழ்நாட்டுல நிச்சயம் வந்து பதிவாகிறோம். அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்க்கணும். கடலோர மாவட்டங்கள் இருக்கு. அதற்கு முன்பதாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் படிப்படியாக நமக்கு கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதுல குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா தேனி, தென்காசி போன்ற பகுதிகளில் இடைவிடாத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி போன்ற பகுதிகளிலும் கனமழை தீவிரமாகும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் விட்டு விட்டு அவ்வப்போது இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவில் பரவலாக நம்ம மழை எதிர்பார்க்க முடியும். அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் நிறைய பகுதிகளில் கனமழை அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு. நீலகிரியில தொடங்கி நமக்கு கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல ஒரு தீவிர மழை எதிர்பாருங்க. மலைப்பகுதிகளில் மிக கனமழையும் நிச்சயம் பதிவாகிறோம். அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள், எங்களுக்கு எப்பதாங்க மழை வரப்போகுது சென்னை பகுதிகளுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. இங்க வந்து மழை பெய்யாமலாம் கிடையாது, மழையெல்லாம் வந்திருக்கு. ஆனா வந்து இப்போ கொஞ்சம் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக சரியா மழை கிடையாது. இப்போ அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதுக்குள்ள மிக கடுமையான மழை பொழிவு கடலோர மாவட்டங்களில் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அதனால மழை பொழிவு இல்லை அவ்வளோதான் மழை நின்று போச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கு. ரொம்ப எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருங்க நண்பர்களே. அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக வெளுத்து வாங்கி விட்டுரும். டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நமக்கு மழை கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆகஸ்ட் பதினேழு பதினெட்டுல நமக்கு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழையும் டெல்டா மாவட்டங்களில் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த மிக தீவிரமான மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதுமாகவே எதிர்பார்க்க முடியும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நாளுக்கு நாள் மழை வாய்ப்புகள் அதிகரிக்குமே தவிர நிச்சயமாக குறைய வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் இருபது வரைக்கும் மிக தீவிரமான மழையானது கண்டிப்பாக உண்டு.